அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் Kannan Murugesan, கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வீடு கட்ட போகிறோம். அதாவது இப்போ 2024 முடிய போகுது. 2025இல் வந்து நம்ம புதுசாக ஒரு வீடு கட்ட பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படிங்கிறவங்களுக்கானது என்ன விஷயம் இதில் பார்க்க போகிறோம்னா, வீடு கட்ட போகிற தயாராகிறவங்க என்னென்ன விஷயம் கடைபிடிக்கணும், ஒரு 7 முக்கியமான விஷயங்களை நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான வாஸ்துப்படி ஃப்ளோர் பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். அது மாதிரி நம்ம வந்து கன்சல்டிங் முறையிலையும் வந்து கட்டுமானம் உங்களுக்கு பண்ணித்தரோம். சென்னை சுற்று வட்டார பகுதியையும் நம்ம வந்து இப்போ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த மாதிரி தேவை இருக்கிறவங்க நம்மளை கூப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்ட போகிறோம். புதுசாக வீடு கட்டுவோம். வாடகை வீடு இருக்கும், இல்லைன்னா வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு ஆர்சி வீடு இல்லாத ஓட்டு வீடோ கூரை வீடோ இது கூட இருக்கலாம். ஒரு வீடு இருக்கும், அது பத்தாமல் அப்கிரேட் பண்ணுவோம், அடுத்த லெவல் போவோம். வீடு கட்டுறது இந்த மாதிரியான வகைகளில் நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி டைப்பில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா என்னென்ன விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், 7 விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ வீடுங்கிறதே ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. அது வந்து ஏனோ தானோன்னு அவசர அவசரமாக இன்றைக்கி முடிவு பண்ணி நாளைக்கு ஒரு பிளானை போட்டு நாளான்னைக்கு குழி எடுத்து வேலை செய்கிறது ரொம்ப சரியான முறை கிடையாது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, எந்த இடத்துல நம்ம கட்ட போகிறோம்? நீங்கள் வந்து ஜாதகம்லாம் பார்ப்பீங்க, திசைகள்லாம் இது பண்ணுவீங்கன்னா எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற திசையெல்லாம் ரெடி பண்ணி ஒரு இடம் வாங்கியிருந்தாலோ இல்லை இருக்கிற இடத்துலையோ, ஒரு சிலர்கிட்ட 2-3 இடம் கூட இருக்கலாம், கார்னர் ஃப்ளாட்டாகவும் இருக்கலாம், எந்த பக்கம் பார்க்கணும் அதெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு இடத்தோடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி முதல்ல வந்து ஒரு ப்ராப்பரான பிளான், அது வந்து நீங்கள் என்ன முறைகளை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நம்ம பிளான் பற்றி இன்னொரு வீடியோ ஒன்று பண்ணுவோம், எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒரு பிளான் ரெடி பண்ணிக்கணும். அது எல்லாருக்கும் நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு பிளான் ரெடி பண்ணிக்கணும். அப்போ வந்து பேசிக்கே வந்து முதல்ல என்ன விஷயம் தேவைப்படுது? அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் பிளான். பிளானுங்கிறது என்னென்னா, நாளைக்கு வந்து எதையும் மாற்றிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அந்த பிளான் தான் நம்ம வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பிளானை வந்து பொறுமையாக நம்ம தயார் பண்ணணும். அடுத்தபடியாக வந்து பிளான் தயார் பண்ணிட்டோம். அந்த பிளானுக்கான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங், கம்பி வர அப்படின்னு சொல்கிறோம். சார் சின்ன ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் தான் சார் பண்ண போகிறேன், ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணுமா? கண்டிப்பாக போடணும். ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டே நீங்கள் போடுறீங்கனாலும் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு ரொம்ப அவசியமாக இருக்குது இந்த இன்றைய காலகட்டத்தில். அப்போ வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது ஒரு முகப்பு எலிவேஷன். எலிவேஷன் வந்து சிம்பிளாக இருந்தாலும் ஒரு எலிவேஷன் ஒன்று நம்ம உங்களுடைய பிளானுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைனா கட்டிகிட்டே வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறதுக்காக செய்கிற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து ஒரு எலிவேஷன் ட்ராயிங். அப்போ மூணு விஷயம் ரொம்ப எசென்சியலாக இருக்குது. பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங், எலிவேஷன், இது மூணு ஒரு தயார் பண்ணிக்கிறீங்க. அடுத்தபடியே இதை வச்சு நம்ம நாலாவது விஷயமா என்ன சொல்ல வரோம்னா, என்ன மாதிரியான பட்ஜெட் வருது நம்மளுக்குன்னு பார்க்கணும். பட்ஜெட் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னா, பிளான் இருந்தால் தான், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி பிளான் ஸ்ட்ரக்சர் டிராயிங் இருந்தால் தான் பட்ஜெட் போட முடியும். இப்போ இந்த 3 டிராயிங் நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கும் வந்து நெருக்கி எடுத்து வந்துடலாம் பட்ஜெட்டை. எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத, நம்மளுக்கு என்னென்ன தேவை, செப்டி டேங்க் வேணுமா, அது எவ்வளோ வேணும், தண்ணி தொட்டி வேணுமா, எவ்வளோ வேணும், காம்பவுண்ட் வால் என்ன மாடலில் போட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து எல்லா விஷயங்களையும் இது பண்ணி என்னென்ன பொருள் போடுறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து ஒரு எஸ்டிமேட்டை தயார் பண்ணுறோம். ஓகே, இப்போ 4 விஷயம் தயார் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக நம்ம பண்ண போகிறது என்ன அப்படின்னாக்கா லோன். நம்மளுக்கு வந்து இப்போ எஸ்டிமேட் தெரிஞ்சிச்சு, நம்ம லோன் போட போகிறோம். இன்றைக்கி லோன் இல்லாமல் வீடு கட்டுறவங்க எத்தனை பேர் இருக்கோம்? எல்லாருமே மேக்ஸிமம் வந்து லோன் இன்றைக்கி வந்து ஒரு வீட்டு லோன் கிடைக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் வீடும் கட்டுறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கிது. இல்லை கையிலேயே ரெடி பண்ணி எல்லாத்தையும் கட்டணும், இல்லைன்னா அப்படின்னா நம்ம சேர்த்து வச்சு தான் கட்டணும் அப்படின்னா இன்றைக்கி வீடுங்கிறதே ஒரு கனவாகிடும், அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து லோன், நம்ம லோன் இந்த பட்ஜெட் தெரிஞ்சிச்சு, நம்மளுக்கு லோன் எலிஜிபிலிட்டி என்ன இருக்குது எல்லாமே சோதித்து பார்த்துட்டு நம்மளுக்கு லோன் வாங்க தரங்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆறாவதாக வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ரூவல். ஏன்னா அப்ரூவல் டிராயிங் போட்டால் தான் நீங்கள் வந்து வீடு கட்ட முடியும், அனுமதி கிடைக்கும். இன்றைக்கி கிராமமாக இருந்தாலோ, டவுன் பஞ்சாயத்தாக இருந்தாலோ, நகர்ப்புறமாக முனிசிபாலிட்டியாக இருந்தாலோ, கார்பரேஷன் இருந்தாலுமே எந்த லிமிட் இருந்தாலும் நீங்கள் வந்து இன்றைக்கி அப்ரூவல் போய் ஆகணும். அப்போ வந்து அப்ரூவலுங்கிறது ரொம்ப எசென்சியலாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அப்ரூவல் டிராயிங்கு ரெடி பண்ணணும். அப்போ அப்ரூவல் டிராயிங் முன்னாடியே போட்டுடலாமா சார்னு கேட்டால், அப்ரூவல் டிராயிங் ஏன் முன்னாடி நம்ம பாயிண்டில் கொண்டு வரல அப்படின்னாக்கா, முதல்ல தேவையான பிளான் போடணும் இல்லைங்களா? அந்த பிளான் உங்களுக்கு பிடிக்கணும். அப்போ அதுக்கான ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போடணும். அது போட்டால் தான் நீங்கள் எஸ்டிமேட்டு கண்டுபிடிக்க முடியும். எஸ்டிமேட்டு போடணும். அப்புறம் லோன் எலிஜிபிலிட்டி பார்க்கணும். இதெல்லாம் லோன்லேயும் உங்களுக்கு ஓகே ஆனால் தான் நீங்கள் அந்த வீடை கட்ட போகணும். என்றைக்குமே வந்து ஒரு ஃபண்டு வந்து அரேஞ்ச்மெண்ட் இல்லாமல் வீடு கட்ட இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அதனால தான் லோனுங்கிறத முன்னாடி கொண்டு வந்து அப்ரூவலுங்கிறத பின்னாடி எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ நீங்கள் அப்ரூவல் டிராயிங் வந்து எப்போ பண்ணணும், இந்த இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்ரூவலுக்கு போகணும். அப்போ எனக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க, நான் கையில் இவ்வளோ வச்சுருக்கேன், லோனில் இவ்வளோ கிடைக்கிது, இவ்வளோ பணம் எனக்கு வெளில ரொட்டேஷனில் கிடைக்கிது, நான் இதை வச்சு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணணும். அப்போ அப்ரூவல் டிராயிங் போகிறோம். அப்ரூவல் டிராயிங் போய் எல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அது பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் போனாக்கா ஏழாவது பாயிண்ட்டு, நீங்கள் என்ன மெத்தடில் இந்த பில்டிங்கை பண்ண போகிறீங்க. என்ன மெத்தட் அப்படின்னாக்கா, சார் நான் வந்து வீட்டில் தான் சார் இருக்கேன், என்னால் பொருள்லாம் வாங்கி போட முடியும் அப்படின்னாக்கா லேபர் கான்ட்ராக்ட். இல்லை சார் எனக்கு நேரமே இல்லை அப்படின்னாக்கா மெட்டீரியல் கான்ட்ராக்டு. இல்லை சார் என்கிட்ட வந்து ஒரு டீம் இருக்குது, மெட்டீரியல் வாங்கி தந்துட முடியும், ஆனால் இதை வந்து எப்படி எப்படி செய்யணும்னு டெக்னிக் தெரியாது, அப்போ இன்ஜினியரோட கன்சல்டேஷன். அப்போ இந்த 3 டைப்பில் ஏதோ ஒரு டைப் என்ன மெத்தடில் நம்ம போக போகிறோங்கிறத நம்ம முன்கூட்டியே முடிவு பண்ணணும். ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து ஒரு லேபர் கான்ட்ராக்ட் ஆரம்பிச்சுட்டு ஐயோ இது செட் ஆகலை, ஒரு முதல் கான்ட்ராக்ட் போய்ட்டு ஐயோ இதுவும் செட் ஆகலை, நம்மளே ஒரு பர்ச்சேஸ் பண்ணலாம் ஒரு கன்சல்டிங், இந்த மாதிரி போகாமல் முதல்ல நம்ம இப்படி தான் பண்ண போகிறோம், இதுதான் நம்மளால் முடியும் அப்படிங்கிறத வரையறுத்து அந்த திட்டத்துப்படி இது பண்ணணும். அப்போ இந்த 7 பாயிண்ட் என்னென்ன சொல்லியிருக்கேன் திரும்ப ஒரு தடவை ரீகால் பண்ணுவோம். First plan, structural drawing, elevation, estimate. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லோனு, லோனுக்கு அப்புறம் அப்ரூவல், அப்ரூவலுக்கு அப்புறம் மெத்தட் ஆஃப் கான்ட்ராக்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த மெத்தடில் பண்ண போகிறோம். இந்த 7 விஷயத்தை முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தில் இறங்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் வந்து கருதுகிறேன். இதெல்லாமே பண்ணிட்டு தான் நான் பண்ணணும்னு எல்லாருக்கும் வலியுறுத்துகிறேன்.
இந்த 7 விஷயத்தை பற்றியும் இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். அதில் பிளான்னா எப்படி நம்ம பண்ணலாம், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் எப்படி பண்ணணும், யார்கிட்ட அணுகணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த 7 விஷயத்தையும் தனித்தனி வீடியோவாகவும் உங்களுக்காக பண்ண போகிறோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கட்டுமான பொறியாளரை வந்து எந்த வகையில் பயன்படுத்தலாம், அவங்களை எப்படி செலக்ட் பண்ணலாம், இந்த மாதிரி டீட்டெயிலாக நம்ம வந்து இதெல்லாம் முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். அந்த விஷயங்களை வந்து இப்போ நம்ம இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து வரைபடம் வரைகிறது எப்படி, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.